எங்கள் திராவிட இனத்தின் அரக்கர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் தலைமையில் திராவிடத்தால் விளைந்த சமூக மாற்றம் என்கிற தலைப்பில் பேசுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது பேராசிரியர் ஜெயரஞ்சன் உட்பட்ட பேராசிரியர் கருணானந்தன் ஐயா அவர்கள் உட்பட்ட தோழர் மதிவதனி அவர்கள் அடங்கிய இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு என்ஆர் இளங்கோவன் சார் அவர்கள் உட்பட்ட ஏனைய திமுகவின் முக்கிய புள்ளிகள் முக்கிய தலைவர்கள் அனைவர் உள்ளிட்ட அவையில் வணக்கம் சொல்லி பேச ஆரம்பிக்க நினைக்கிறேன் உள்ள நுழைஞ்சவுன்னேயே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது தலைப்பில் பேசணும்னு சொல்லும்போதே ஒரு பெரிய பதட்டம் அதுலேயும் குறிப்பாக தலைப்பு வந்து திராவிடத்தால் விளைந்த சமூக மாற்றம்னு கொடுத்துட்டு மதிவதனை தோழருக்கு திராவிடத்தால் விளைந்த சமத்துவம்னு கொடுத்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு படி மேலே ஆடுன்னு ஆடிருச்சு ஒரே தலைப்பு கிட்டத்தட்ட தோழர் சொல்லவே வேணாம் பட்டாசா வெடிப்பாங்க நாம் என்ன பேசுறது மிச்சம் மீது ஏதாவது இருக்குமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் பரவாயில்ல நீங்களே முதல்ல பேசிடுங்க அப்படின்னு சொன்னது பெரிய வரம் அதன் அடிப்படையில் இந்த தலைப்பில் பேசுவது எனக்கு நல்லதாக அமைஞ்சு போச்சு திராவிடத்தால் விளைந்த சமூக மாற்றம் நாலு வார்த்தைகளாக இருக்கு நாலு வார்த்தையை நான் ரெண்டு ரெண்டு சேர்க்கணும்னு விரும்புறேன் திராவிடத்தால் சமூகம் விளைந்த மாற்றம் இந்த திராவிட சமூகத்தில் விளைந்திருக்கக்கூடிய மாற்றம் இதை இப்படி நான் உள்வாங்கிட்டு பேசணும்னு நினைக்கிறேன் உலகத்தில் வெவ்வேறு பிரச்சனைகள் வெவ்வேறு வடிவங்களில் கண்ணு முன்னாடி நம்மளுக்கு இருந்திருக்கு வெள்ளை நிறவெறி கருப்பிணத்து மக்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய அடக்குமுறை நம்மளுக்கு தெரியும் ஒர்ஸ்வாக்கள் உழைக்கும் வர்க்கங்கள் முதலாளிகள் எத்தனையோ பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த பிரச்சனை எல்லாமே எல்லா நாடுகளிலும் இருக்குது ஆனால் இதுதான்டா பிரச்சனைங்கிறது கண்ணுக்கு முன்னாடி எவிடன்ஸாக இருக்குது இங்கே இருக்கக்கூடிய சமூகத்தில் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற பிரச்சனை என்னங்கிறது சாலிடாக ஒரு மெட்டீரியலாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி இல்லவே இல்லை ஒரு வெள்ளை நிறவெறியற பார்த்த உடனே ஓகே இவர் வெள்ளையா இருக்கிறாரு மயில் என்ன மருந்து சாப்பிடுற மயில் அப்படின்னு அவர் தினசா பேசினாரா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஓகே வெள்ளை நம்மளை ஏதோ டாமினேட் பண்றதுக்காக இந்த விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாப்ல அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணிடலாம் புரிஞ்சுக்கரலாம் தள்ளி நில்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம என்ன பிரச்சனைன்றத பேச முடியும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் இந்த பிரச்சனையை இப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் மாறா இங்க இருக்கக்கூடிய சமூக பிரச்சனையில் சாதி என்கிற ஒரு பெரிய மனநோய் உள்ள இருக்கு அது என்ன பண்ணுதுன்னா பக்கத்திலேயே உட்கார வச்சிருக்கு என் கூடவே பிறந்திருக்கிற அண்ணன் என் கூடவே இருக்கக்கூடிய சகோதரி என்னை பெற்று எடுத்த அம்மா என்னை பெற்று எடுத்த அப்பா எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் சாதிய மனநிலையோடு இருக்கிறாங்க அவங்க முதலாளிகள் போல வேற ஒரு இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல சரி ரைட்டு தான் அங்கே தள்ளி நிற்கிறாப்ல அவரை டீல் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியும் மாறா இங்க இருக்கக்கூடிய சமூகத்துல என் பக்கத்திலேயே இருக்கிறாங்க என் இவங்கள இவங்களை தட்டி கழிக்கவும் வெளியில அனுப்புற இடத்துல தான் மெஜாரிட்டியா அவங்கள பொறுத்தவரை நான் தான் மனநலம் பாதிக்கப்பட்டவன் ஆனா உண்மை என்னன்னா சாதி என்பது ஒரு மனநோயின்னு அம்பேத்கர் சொன்னதற்கு பிறகு இதெல்லாம் உள்வாங்கி பார்த்தா அவங்க எல்லாரும் அவர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறோம்ன்றதும் தெரியாம நாம படுத்துவது ஒரு அடிமைத்தனத்தை தான் நாம பெருமையா பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற எண்ணமும் இல்லாம லிட்ரலா மனநலம் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் இவங்களை ஐடென்டிஃபை பண்ணி ஐசோலேட் பண்ணி தனியா ஒண்ணு உருவாக்கவே முடியாது உலகத்தில் ஆகப்பெறும் தத்துவங்களை சொல்லுங்கள் உலகத்தின் ஆகப்பெரிய தலைவர்களை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்ட ஒண்ணு அரிஸ்டாட்டில் இல்லையா கார்ல் மார்க்ஸ் இல்லையா ஏங்கல்ஸ் இல்லையா லெனின் இல்லையா ஸ்டாலின் இல்லையா இடதுசாரி கருத்தியல் பேசிய எத்தனையோ புரட்சியாளர்கள் இல்லையா எல்லோரும் புரட்சியாளர்கள் எல்லோரும் பேசினார்கள் எதற்காக பேசினார்கள் அவங்க எல்லாரும் பேசிய விதம் எப்படி இருந்தது சர்ஜரி பண்ற டாக்டருக்கும் மனநல ஆலோசனை வழங்கக்கூடிய டாக்டருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம பேச ஆரம்பிக்கணும் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் மனநல மருத்துவத்திற்கு வைத்தியம் பார்த்தார்கள் இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் சர்ஜரி பண்ணி சரியாகிற நோய் கிடையாது கையகால முறியடிச்சுக்கிட்டு வெள்ளை ஆ கருப்பினத்தவர்களை ஒடுக்கிறான் பார்த்தாலே தெரியுது டக்குன்னு புடி வாயில பஞ்சம் வை கால் உடைஞ்சிருக்கு பிளேட்டை போடு ஊசிய போடு ஸ்டெராய்ட போடு வழி போய் தான் கொஞ்ச நேரம் கத்துவான் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவதற்கு உண்டான சூழலே இங்க நடக்கல மாறா இங்க இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனையை இங்க இருக்கக்கூடிய யதார்த்தமான பிரச்சனையை சமூக சிக்கலை உணர்ந்து கொண்டதால் என்னுடைய பிரச்சனையிலிருந்து பார்க்கும்போது எந்த விதத்திலும் சலைத்த தலைவர்களாக இவர்கள் உலக அரங்கில் இல்லை இன்னொரு உதாரணமும் சொல்றேன் நிறப்பிரச்சனை மீதி இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய சமூக பிரச்சனையினுடைய அரசியல் தீர்வுகளை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே அப்ளை பண்ணா ஜெயிக்க முடியாது இந்த மண்ணுக்கேற்ற ஒரு தத்துவம் வேணும்னு அங்க நம்ம பேச வேண்டிய இடத்தை நோக்கி நகர்வோம் மாறா இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல் இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சமூக மாற்றம் இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் தன்மை இவை அனைத்தையும் நீங்கள் உலகத்தின் எந்த பிரச்சனைக்கும் கொண்டு போய் தீர்வு வைக்க முடியும் ஏன்னா அப்படி ஒரு பெரிய பிரச்சனையை டீல் நம்ம இங்கதான் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறான் அந்த பேஷண்ட்டுக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டருக்கு தான் தெரியும் எப்படி இந்த பக்கம் ஊசி போட தேவையில்லை இதுகிட்ட கன்வின்ஸ் பண்ணி பேச வேண்டியது இருக்கு இவங்களை கொண்டு போய் இந்த இடத்துல உட்கார வச்சு பேச வேண்டியது இருக்கு உரையாடுதல் மூலமாக அவர்களை அரசியல்படுத்துவதன் மூலமாக மட்டுமே தான் இந்த சமூக மாற்றத்தை நிகழ்த்த முடியும் முதலாளி நம்மளை ஒடுக்குறாருன்றத வெளிப்படையா ஒரு தொழிலாளிட்ட கண்ணு முன்னாடி சொல்லிட முடியும் இலங்கையில இப்ப நடந்துச்சு அதிகார வர்க்கம் தங்களை எதிர்த்து இவ்வளவு பெரிய மோசமான அடக்குமுறையை செலுத்துகிறது முடிஞ்சுச்சா காலையில பெரியார் போய் நின்று பேசிட்டு வருவாரு அண்ணா ஒரு பக்கம் மேடை போட்டு பேசிட்டு வருவாரு பேசிட்டு புரட்சி தளல் பொங்க போது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரும்பின உடனே ஒரு காப்பி வர்ற செகண்ட்ல ஆள் இருக்க மாட்டாங்க பண்ணையாரு கோயில்ல லைட்டு கட்ட கூப்பிட்டாரு அதனால கிளம்பிட்டாங்க அப்பத்தான் அந்த கங்க பத்த வச்சிருப்போம் அதுக்குள்ள தண்ணிய ஊத்தி எரிக்கிற மாதிரி ஒரு சமூகமே அதற்கு தயாரா இல்ல ஏன்னா அவங்க அடிமைப்பட்டிருக்கிறாங்கன்றத புரிதலுக்கு உட்படுத்தி அவர்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சையை நடத்துவதற்கு உண்டான சூழல் இங்கு உடனடியா சட்டுன்னு நடக்கவே இல்லை ஆனா அதை ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட தலைவர்கள் திராவிட இயக்கத்தில் இருந்த தலைவர்கள் இந்த திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதனிக்கும் வாய்ப்ப வாய்ப்பை போல நோயை கண்டுபிடிச்சாச்சு நோய்க்கான பிரச்சனை என்னன்றத கண்டுபிடிச்சாச்சு தீர்வு நோக்கி நகவலும் எடுத்துட்டு வர்றாங்க இருந்து பேசணும்னு நினைக்கிறேன் நான் வந்து ரொம்ப முன்னாடி பார்ப்பனிய ஆதிக்கத்தின் கீழ் இந்த சமூகம் எப்படி இருந்தது நீதி கட்சி வந்ததற்கு பிறகு நாம் எவ்வளோ பெரிய மாற்றத்தை அடைந்தோம் இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த நாம் எவ்வளோ பெரிய மாற்றத்தில் கையெழுத்து போட்டோம் திட்டங்கள் கொடுத்தோம் எல்லாம் பேசலாம் பேசுவதற்கு இன்னும் நிறைய தோழர்கள் அது கருத்துக்கள் குறித்து பேசுவார்கள் நான் இன்னும் ஒருபடி கீழே நின்று உங்கள் எல்லோரோடும் உரையாட விரும்புகிறேன் நான் அந்த காலத்திற்கெல்லாம் போகவில்லை சமகாலத்திலிருந்து சில உதாரணங்களை சொல்ல விரும்புகிறேன் மத்திய பிரதேசத்தில் பதினேழு வயசு பையன் பீஃப் வச்சிருந்தான் அவன் பீஃபே வச்சில்லை ஆனால் அவன் பீஃப் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவர் வீடு புகுந்து தாக்கப்பட்டு அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது மாடை வண்டியில ஏத்திட்டு போனாங்க கோயம்புத்தூரில் ஒரு சகோதரியை நீ எப்படி இந்த தெருவுல கடை போடலாம்னு சொன்ன போது அந்த சகோதரி மேடையேறி சொன்னார் பத்திரிகையாளர்கள் மத்தியில் நின்று சொன்னார் இது ஏன் நாடு நான் அப்படித்தான் கடை போடுவேன் இது என்னுடைய உணவு என்னுடைய உரிமை தடுத்து பாருன்னு சொன்னாங்க யார ரோட்ல போற சாமானியன பார்த்து சொல்லல இந்தியாவையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன் ஐம்பத்தி ஆறு இன்ச்சு எனக்கு இருக்கிறதுன்னு சொல்லி வெட்டு புகழாரங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமரின் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் எதிர்த்து கேட்கும் போது ஒரு சகோதரி எனக்கு பின்னாடி என் ஜாதி இருக்கு எனக்கு பின்னாடி என் மதம் இருக்கு எனக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்குன்னு பேசல இது என் ரைட்ஸ்னு பேசினாங்க அந்த சமூக மாற்றத்தை இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் விதைத்தது ரொம்ப முன்னாடி போல நேத்து மாலை முரசு டிவி டிபேட்டு ஒரு சங்கி பேசுறாரு இந்தியா சுதந்திரம் வாங்கினாங்க வாங்கினதுக்கு பிறகு இந்துக்கள்லாம் இங்கே இருந்தோம் இஸ்லாமியர்களெல்லாம் வந்து தங்களுக்கு ஒரு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க கேட்டதுக்கு பிறகு சரி ரைட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு சிலர் வந்து இல்ல இல்ல நாங்க போக விரும்பல நாங்க இங்கேயே இருந்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க சரி போனா போகுதுன்னு அவங்களெல்லாம் இருக்க விட்டோம் அத்தனை ஒரு டிவி ஷோல உட்கார்ந்து பேசுறாரு நண்பர்களே அந்த பேச்சு அவர் பேசி முடித்து அந்த சத்தம் பக்கத்தில் இருந்தவர்களுடைய காதுகளுக்குள் விழுந்து முடிப்பதற்குள் அங்கிருந்து எதிர்ப்பு குரல் கிளம்பியது இந்திரகுமார் என்கிற ஒரு ஊடகவியாளர் மூலமாக கிளம்பியது பேசியதற்கு அப்துல்லா தேவைப்படவில்லை நண்பர்களே பேசியதற்கு ஒரு இம்ரான் தேவைப்படவில்லை அந்த எதிர்வினையை ஆற்றுவதற்கு இங்கு இந்திரகுமார் போதும் அப்படிப்பட்ட சமூகமாக மாற்றி இருக்கிறோம் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்த ஊடகவியலாளர் சொல்றாரு அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு கொடுக்க முடியாது தலைவர் பேசாம பேச்சை நிறுத்திக்கிங்க அதுதான் உங்களுக்கு மரியாதை அப்படிப்பட்ட சமூக மாற்றத்தை இங்க நிகழ்த்தி காட்டி இருக்கிறோம் ரொம்ப சிம்பிள் இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு இதே இந்தியாவில குஜராத்ல நீதிமன்றத்துல சொல்றாங்க பதினேழு வயது சிறுமி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு வயிற்றில் கருவோடு நிற்கிறார் அந்த குழந்தைக்கு நீதி வேண்டும் என்று அனைவரும் போராட வேண்டும் என்கிற எண்ணம் நம்மிடையே இருந்தது ஆனால் நீதிமன்றம் சொல்லுகிறது நம்ம அப்பா அம்மா எல்லாம் பதினஞ்சு வயசுல வெள்ள வெத்துக்கலையா நாம பெத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அவனையே கட்டிக்கிட்டு நீ பெத்துக்க வேண்டியதுதானே நீதிமன்றம் சொல்லுகிறது நண்பர்களை அடித்துச் சொல்லுகிறேன் இங்கிருக்கும் ஏதாவது ஒரு நீதிமன்றம் இந்த நீதிமன்றத்தின் முகமாக இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் இந்த சமூகத்தில் அப்படி ஒரு கருத்தை பேசிவிட்டு இந்த மக்களுடைய விமர்சன கணைகளில் இருந்து தப்பித்து விடுவாரா சொல்லி பார்க்கட்டுமே நம்ம அப்பாவே வீட்டில் பதினஞ்சு வயசுல நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சார்னா வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் யாரும் சொல்லுவான் ஏன் என் தங்கச்சி படிக்க கூடாதா அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை நீ என்ன நிப்பாட்டு நான் பாத்துக்கிறேன் அந்த பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றத நான் தீர்மானிக்கிறேன்னு ஒரு பெரிய சமூக மாற்றத்தை அந்த மனநிலையை நம்மிடையே ஊட்டி இருக்கக்கூடியது இந்த திராவிட இயக்கங்கள் இன்னும் ஆயிரம் உதாரணங்களை என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும் குஜராத்தில் கலவரம் இஸ்லாமிய பெண் மீது மிகப்பெரிய அடக்குமுறையை செலுத்தியது ஒரு கும்பல் பச்சினம் குழந்தையை கருவிலறுத்து கொன்றது அடித்து கொன்றார்கள் நீதிமன்றம் ஏற்கனவே தண்டனை வழங்கியது அதற்கு பிறகு நன்னடத்தையின் அடிப்படையில் அவர்களை வெளியிட்டதாக சொன்னார்கள் சொல்வதற்கு பிறகு அவர்கள் காரணத்தையும் மேற்கொண்டு சொன்னார்கள் அவர்களெல்லாம் இந்த சாதியினர் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க நண்பர்களே இதே இந்தியாவில்தான் இந்த தமிழ்நாடும் இருக்கிறது இதே இந்தியால தான் இந்த தமிழ்நாடுன்னு இருக்கிறது அவர்களும் ஒன்றாகத்தான் சுதந்திரம் வாங்கினார்கள் நாமும் அதே நாளில் தான் சுதந்திரம் வாங்கினோம் இதே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போக முடியுமா மல்யுத்த வீராங்கனை கிட்டத்தட்ட ஆறு மாசமா இவர்தான் சார் அந்த சாருன்னு சொல்லி தங்களுடைய பதக்கங்களை வீசி எறிந்து தங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று மன்றாடி கதறி அழுதார்கள் தங்க மங்கைகள் என்று போற்றப்பட்ட பெண்கள் மொத்த பேரும் வந்து நின்னு போராடி பார்த்தாங்க டெல்லியில மிகப்பெரிய அளவிற்கு தங்களுடைய எல்லா பலங்களையும் முன் வச்சு போராடி பார்த்தாங்க அழுது பார்த்தாங்க ஒன்றிய அரசு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அவர்களுடைய கட்சியின் தலைவரை எந்த விதத்திலும் சீண்டாமல் அவர்கள் குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அவரை பொத்தி பொத்தி பாதுகாத்து அடுத்த எலெக்ஷன்ல அவர் வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கு எம்பி சீட்டும் கொடுத்தது அப்படியே கட் பண்ணுங்க அதே தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவியின் மீது பாலியல் அத்துமீறல் நடந்தது என்று தெரிந்தவுடன் அவன் இருக்கட்டும் இருக்கட்டும் எப்படி மணி தூக்கி போடு போட்டு உள்ள யாராவது சட்டமன்றத்தில் ஒரு மாநில மாநிலத்தின் முதலமைச்சர் சொல்லுகிறார் எங்களுடைய அனுதாவியாகவே இருந்தாலும் பரவாயில்லை குண்டாசுல தூக்கி உள்ள போட்டேன் இதுதான் இந்த திராவிடத்தால் விளைந்த மாற்றம்னு ஒவ்வொருவருடைய மனநிலையிலிருந்து பேசுகிறார்கள் இது எல்லாம் யதார்த்தமா நடக்கக்கூடிய உதாரணங்கள் இது ரொம்ப முன்னாடி போய் வேற எங்கயோ ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு அதெல்லாம் வந்து இங்கே அதெல்லாம் கிடையவே கிடையாது இன்னும் இன்னும் பல பல பிரச்சனைகள் பேசலாம் பழங்குடி என்ன சிறுவன் சிறுநீர் கழித்து கோவிலுக்குள்ள போயிட்டாருன்றதுக்காக அவர் மீது சிறுநீர் கழித்து வீடியோ எடுத்து மத்திய பிரதேசம் நினைக்கிறேன் வீடியோ எடுத்து சமூக ஊடகங்கள்ல பரப்பி அவ்வளவு பெரிய அடக்குமுறையை செய்தார்கள் எதுக்கு கோவிலுக்குள்ள அந்த சிறுவன் நுழைந்தான் என்பதற்காக இங்கே நான் தான்டா ஆத்தா வந்திருக்கேன் சாமி வந்திருக்கேன்டா நீ எல்லாம் கோவிலுக்குள்ள போக கூடாதுரான்னு சாமியின் பெயரால் வேடம் கட்டி ஒரு பெண்மணி ஆடினாலும் கலெக்டர் பெண்மணி ஒருத்தங்க கையை புடிச்சுக்கிட்டு உள்ள கூட்டிட்டு போவேன் முடிஞ்சதா பாருன்னு சொல்லி அந்த கோவிலுக்குள் நுழைய முடியாமல் இருந்த சிறுமியை உள்ளே அழைத்து சென்றார்கள் அந்த சைக்காலஜிக்கலான மாற்றம் சமூக மாற்றம் இங்க நடந்திருக்கு அதை இங்க செய்ய முடியும் அப்படிங்கிற யதார்த்தம் இருக்கு அரசியல் கட்சிகள் என்ன பேச அவங்களால ஐயா எல்லாத்தையும் கோர்ட்டுல பாத்துக்கு பேச முடிஞ்சு இது நம்மளுக்கு பாத்தியப்பட்ட இடம் நம்ம பேச முடிஞ்சிச்சு வெளிப்படையாக வந்து நாங்க இது அதுன்னு பேச முடிஞ்சா இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன் மோடி அவர்கள் செய்த சம்பவங்களிலிருந்தே இருந்தே சொல்லுகிறேன் நார்த் இந்தியாவில் போய் பிரச்சாரம் பண்றாரு உங்ககிட்ட ஆறு நாலு மாடு இருந்துச்சுன்னா ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா அதுல வந்து ஒரு மாடை வந்து காங்கிரஸ்காரங்க எடுத்துக்குவாங்க முஸ்லீம்ஸ் எடுத்துக்குவாங்க அதை காங்கிரஸ் வந்து பறிச்சு அவங்கள்ட்ட அந்த இடத்துல அவர் தோத்துப்பிட்டாரு அது வேற ஆனா அவர் அங்க போய் அதை பிரச்சாரமா பண்ண முடியுது தைரியமான ஆளு ஐம்பத்தாறு இன்ச்சு ஐயா இதே தமிழ்நாட்டுக்குள்ள இதே இந்தியால தானே இருக்கிறோம் இங்க வந்து இது அவரால சிரிக்காம பேசிட்டு போக முடியுமா இல்ல அவர் பேசிட்டு போனதுக்கு பிறகு நாமெல்லாம் சிரிக்காம தான் இருப்போமா இன்னும் பெரிய உதாரணத்தை சொல்லுகிறேன் வானதி சீனிவாசன் நம்ம யார் அவர்கள் எம்எல்ஏ விஸ்வகர்மா திட்டம் எல்லா சாதிகளுக்குமான பிரதித்துவத்தை நாங்கள் கொடுக்குறோம் நீங்க எல்லாம் குளத்தில் கொண்டு வந்துடலாம் அது இதுன்னு பேசுற ஒரு பெரிய மகா ஸ்கீம் அது அந்த அப்பேற்பட்ட ஸ்கீமு நீங்க தான் தைரியமான ஆளாச்சே வெளியில வந்து சொல்லுங்களேன் உங்களை தான் ஓட்டு போட்டு தானே எம்எல்ஏ வாக்கியிருக்காங்க உங்க தொகுதியிலேயே ஒரு மேடையை போட்டு விஸ்வகர்மா திட்டத்தில் இருக்கக்கூடிய அருமை பெருமைகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா நான் சொல்லி காட்டவா பேசி பாருங்களேன் முடியல அதனாலதான் பத்துக்கு பத்து ரூம்ல வானதி சீனிவாசன் கதவை பூரா அடைச்சிட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் பாதிக்கப்படுது நம்ம எல்லாரும் நம்ம குளத்தை வளர்க்க வேணாமா பெருமையை வளர்க்க வேணாமான்னு மாறுவேசம் போட்டுக்கிட்டு பேச வேண்டிய நெருக்கடி அப்படிப்பட்ட இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறதுக்கு பிறகு பலருக்கும் கேள்விகள் வரலாம் என்னது பேசுறீங்க பிரச்சனை பிரச்சனை நடக்கலையா குறித்து எல்லோருக்கும் வருத்தம் இருக்கிறது நான் வெளிப்படையாக ஒரு கேள்வியை கேட்கிறேன் இது குறித்து பேச வேண்டும் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் எல்லோருக்கும் ஒரு கேள்வியை கேட்கிறேன் பிஜேபி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் தலித்துகளுக்கு எதிர்க்காக நடந்திருக்கக்கூடிய அவலங்கள் ஒரு நாளை சொல்லுங்கள் என்ன கேளுங்க இங்க வேங்கவே ஈஸியா சொல்றோம்ல இப்படி ஒரு பிரச்சனை இப்படி ஒரு பிரச்சனை அப்படி ஒரு நாலு பிரச்சனையை சொல்லுங்கன்னு கேள்வியா மட்டும் கேளுங்க ஒரு கலவரம் நிகழ்த்திய ஒரு நாலு கலவரம் சொல்லுங்கன்னு கேளுங்க சொல்ல முடியாது ஏன்னா அது எல்லாம் திசை மாற்றப்பட வேண்டும் என்று திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள் இங்க வேங்கவையல் என்பது ஒரு பெரிய பிரச்சனை அது பெரிய சமூக குற்றமாக நிகழ்ந்திருக்கிறது அது பெரிய சாதிய ஒடுக்குமுறை இது குறித்து மீண்டும் மீண்டும் நாம் பேச வேண்டும் இந்த நிகழ்ச்சி நடக்கவே கூடாது இனிமே இது மாபெரும் சமூக மாற்றமாக மாற்றப்பட வேண்டும் டெய்லியும் அதை டிபேட்ல வைக்கிறோம் டெய்லியும் அதை விமர்சிக்கிறோம் டெய்லியும் அது குறித்து கேள்வி எழுப்புறோம் இதே கூட்டம்தான் சவுக்கால் அடித்து சாணிப்பால் ஊற்றி தோல்ல துண்டு போட்டோங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு கொக்கரிச்சுக்கிட்டு அப்படித்தான் அடிப்பேன்னு சொன்னுச்சு நீ தைரியமான ஆளு வந்து வெளியில சொல்லு நான் தான் இதை செஞ்சேன்னு சொல்ல முடியல இல்ல சொல்ல முடியாத குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாகிற இல்ல நீ சார்ந்து இருக்கக்கூடிய சமூகமே உன் வீட்டில் இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சியே அல்லது செஞ்சவங்க ஒரு லேடியா இருந்தா உன் வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பியே யார் ஒருவரும் இப்படி நடக்கக்கூடிய அவலத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார் அது மாபெரும் சமூக மாற்றம் இல்லையா இந்த மாற்றங்கள் எல்லாவற்றையும் இந்த சமூகத்தின் ஊடாகவே நிகழ்த்தி காட்டி இருக்கக்கூடிய பெரும்பங்கு நம்மளுக்கு இருக்கு ஐயா நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றது வேறங்க ஏன் முன்னாடி இன்னொருத்தன் கையை கட்டிக்கிட்டு நிற்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய எண்ணம் உருவாகணும்ல அந்த எண்ணத்தை கலைஞர் உருவாக்குகிறார் நான் இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன் இறுதியாக ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன் இவ்வளவு இந்த இந்த சமூகத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்தில் இந்த திராவிட சமூகத்தில் நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் இந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் இல்லை இல்லை செல்லாது செல்லாது கோட்டை பூனா அலி மறுபடியும் எனக்கு சொல்லு அப்படின்னு நீங்க யாராவது பேசணும்னு விரும்புறீங்கன்னா நீங்க யாரும் டைம் டிராவல் பண்ணி போக வேண்டாம் நண்பர்களே உங்கள் எல்லோருக்கும் அப் அண்ட் டவுன் ட்ரெயின் டிராவல் பண்ணுவதற்கு ஒரு டிக்கெட் எடுத்து தருகிறேன் அயோத்திக்கு சென்று வாருங்கள் நீங்கள் ரிசர்வ் செய்திருக்கக்கூடிய சீட்டில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு போய் மட்டும் வாருங்கள் ஆய்வுக்கட்டு எல்லாம் எனக்கு வேண்டாம் அதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள் நான் இதை சொல்றதுனால ஏதோ கலாங்கிறதுக்காக அந்த ஊர் மக்களை முட்டாளாக்குறாங்க அப்படின்ற எண்ணத்திலிருந்து சொல்லவில்லை இங்கு ஏற்படுத்த வேண்டிய சமூக மாற்றத்தை நிகழ்த்துவதற்கான தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் கலைஞரும் இருந்தது போல அவர்களுக்கு ஒரு வலிமையான தலைவர்கள் இல்லை அந்த சமூக மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு உண்டான சூழலை அவர்கள் வாய்க்கப்படவில்லை இங்கு வாய்க்கப்பட்டோம் அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த சமூக மாற்றத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து போவதற்காக இந்த திராவிட மாடல் நிற்கிறது இந்த சமூக மாற்றத்தோடு பயணிப்போம் அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் எடுத்து சொல்வோம் நன்றி நண்பர்களே